வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இருக்கீங்க இதுல நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து ஏனா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமா கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா

அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி அடித்தனாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சியை அழித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விஷேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாமே வழிபட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா புரட்டாசி பகவான் சரிங்களா நிறைய பேர் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் நம்மது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவிலே எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் ஆமை வடிவில் எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக நம்ம வளர்ச்சி எப்படி காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளால வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவான் ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன் கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி இருந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார்

சோ அது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றார் அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இப்போ இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்த மாசத்துல குழந்தை பிறகு அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லேயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு பண்ணா நம்ம போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப்பாக தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்கள் முதல்

இப்ப இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவான வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கலாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்று மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போகிறோம் வரதவான ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவாரம் சனிக்கிழமை காலையில பத்து அம்பதுல இருந்து பதினொன்னு முப்பது குள்ள சரிங்களா நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசித தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு ஓட்டவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள சரிங்களா பகவானை நீங்க வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்த கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் கடகராசி என்பர்கள் கடகராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம் கடகராசி என்பர்களாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனப்பக்குவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லலாம் சரிங்களா இவங்க மனசு வச்சா எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நடந்துடும் இவங்க வீட்டின் இன்கேஸ் பெண்களாக இருந்தான்னா அவங்க வீட்டோட தேவதை அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா ஆண்களாக இருந்தால் வீட்டின் அரசுன்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க மூலயமா இவங்க இருந்தாலே அந்த வீடு சுபட்சமா இருக்கும் இவங்க என்ன திங்க் பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் அந்த விஷயங்கள் நடக்கும் சரிங்களா இவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாலே போதும் யாராவது வீட்டு கடகராசி இருக்காங்கன்னா அவங்களை நீங்க சந்தோஷப்படுத்தீங்கனாலேயே அந்த வீட்டுல அடுத்த சுப நிகழ்ச்சி நடத்துகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு இவங்களோட வருமானம் சார்ந்த விஷயங்கள் படிப்பு சார்ந்த வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய ஒரு அமைப்பு பாஸ்போர்ட் வீசா கிடைக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு சரிங்களா இந்த வாக்கு சாதுரியம்ன்றது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கும் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் ரொம்ப பேசாதீங்க கடகராசி என்பர்கள் கடகராசி என்பர்கள் நிறைய விஷயத்த வெளியே சொல்ல வேண்டாம் உங்களோட ரகசியங்கள் பாதுகாக்கப்படாது நீங்க நம்பிக்கை சொல்லியிருப்பீங்க அந்த விஷயம் தான் முதல்ல வெளிப்படும் சரிங்களா ஸோ இது மூலயமா ஒரு சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் திகழ போகிறதுன்னு சொல்லலாம் ஸோ இந்த காசிப்ஸ் ஸோ நீங்களும் எதுவும் பேச வேண்டாம் யாருக்கும் எதுவும் ரகசியம்னு சொல்ல வேண்டாம் சரிங்களா இந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துங்க உங்களோட ஏழாம் அதிபதி கடகராசியின் ஏழாம் அதிபதி பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறவங்க ஒன்பதுல இருக்கார் இது வரைக்கும் ரொம்ப தொல்லையா இருந்த கணவனோ மனைவியோ இப்ப என்ன பண்ண போறாங்க உங்களுக்கு பணிவிட செய்ய போறவங்க எல்லாம் மாற போறாங்க சொல்லிடல நீங்க ராஜாவோ ராணி மறை இருப்பீங்கன்னு அவங்க எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க நீ சொன்னீங்கன்னா ஆமா சார் நீங்க சொன்னீங்கன்னா ஆமா பண்ணிடறேன் இது போல மாறக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கு மேலும் உங்களின் நண்பர்கள் மூலமாக சிறிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் தா உதவின்னு கேட்டீங்கன்னா உங்க நண்பர்கள் உடனே செய்யக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்தில் அமைப்போது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த நான்வெஜ் நான்வெஜ் சரி அசைவ உணவுகளை தவிர்க்கணும் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்க்கணும் மேலும் ஜங்க் ஃபுட் சொல்லுவாங்கல்ல இந்த பீஸா பர்கர் சமோசா இது போல மைதால செய்த உணவுகள் இது எல்லாத்தையும் தவிர்க்கணும் சரிங்களா இது தவிர்க்கும் போது உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழல் ஏற்படும் அசைவத்தை தவிர்த்துருங்க இந்த புரட்டாசி மாதம் கடகராசி அன்பர்கள் சரிங்களா மீன் சாப்பிட்டீங்கனாலும் அது ஒவ்வாமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் உங்களோட வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சரிங்களா இடுப்பு பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க கூடும் ஒரு அலர்ஜி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு இந்த நான்வெஜ் சரிங்களா அசைவ உணவு மூலமாக ஒரு அலர்ஜி ஏற்படக்கூடிய வாய்ப்பு யாருக்குன்னா இந்த கன்னி ராசி இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர் சஞ்சரிச்சிருக்கிற புத பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒன்பதாம் வீட்டை பார்க்கறாங்க அப்ப என்ன ஆகும் உடைய தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களோட முயற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸா கொடுக்கும் உங்க தந்தை உங்களுக்காக ஒரு ஸ்டெப் வச்சார்னா அவருக்கு அது சக்ஸஸ் முடியும் உங்களுக்கு அது சூப்பரா இருக்கும் ஏன்னா உங்களுக்காக ஒரு முயற்சி எடுப்பார் அவர் சரிங்களா அடுத்தது நீங்க உடைய இஷ்ட தெய்வம் சரிங்களா இஷ்ட தெய்வம் கடல் சார்ந்த இஷ்ட தெய்வங்கள் நீங்க வணங்கினா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் திருச்செந்தூர் முருகன் சரிங்களா கடகராசிக்கு திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சிறப்பை தரும் இந்த புரட்டாசி மாதத்தில் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம் நீங்க திருச்செந்தூர் போயிட்டு தான் முருகனை வழிபடணும் அப்படின்றது முக்கியமான விஷயம் என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது உங்களோட பொருளாதாரம் இல்லை உங்களோட வயது காரணமாக சரிங்களா உடல்நிலை காரணமாக போக முடியலன்னா திருச்செந்தூர் முருகனோட புகைப்படம் அந்த போட்டோ இருக்கும் பாருங்க அந்த போட்டோ வீட்டில் இருந்துச்சுன்னா ப்ரேம் போட்டோ வச்சுக்கோங்க இல்லைன்னா மொபைல் ஒரு ஸ்கிரீன் வச்சிருங்க வச்சுட்டு தினமும் காலை எழுந்ததும் அவர்கிட்ட ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு உங்களோட விஷயங்கள் என்னென்ன நடக்கணும் இன்னைக்கு என்னென்ன பிரேயர்ஸ் வச்சிருக்கீங்க நீங்க எதெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்னு விஷயத்தெல்லாம் நீங்க தெளிவா சொல்லும் போது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் சரிங்களா இது வரைக்கும் சண்டை போட்டு இருந்த அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்னா சேரக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைய போகுது சரிங்களா நீங்க ஏதாவது விஷயங்கள் சரிங்களா இந்த முஸ்லிம் அன்பர்கள் இருக்காங்க பாத்தீங்களா அவங்க கிட்ட மன விரோதம் எதுவும் வளர்த்துக் கொள்ள வேண்டாம் மாற்றுத்திறனாளிகள் மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க சரிங்களா அவங்க கிட்ட நீங்க எந்த விதமான முரண்பாடுகளும் செய்ய வேண்டாம் அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ என்ன கொடுக்கணுமோ அதை நீங்க கொடுத்துருங்க மேலும் அவர்களின் மூலமாக சிறிய தொந்தரவுகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு பக்கத்து வீட்டுக்காரா இருப்பாரு சரிங்களா அவர் சின்ன ஒரு இதாக பிரச்சனை பண்ண ஒரு சான்சஸ் உண்டு அதனால அவங்களோட எதுவும் வாக்குவாதம் வேண்டாம் சரின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுங்க மேலும் உங்களுக்கு சிறப்பான வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா முருக பெருமான் வழிபாடு சொல்லியிருந்தேன் அந்த விஷயங்களை செய்யுங்க அடுத்தது பாத்தீங்கன்னா யாராவது உங்க ரிலேஷன்ஸ் அண்ணன் தம்பி யாருக்காவது லெதர் பர்ஸ் சரிங்களா இந்த பணம் வைக்கக்கூடிய பர்சு பாருங்க லெதர் பர்ஸ் வாங்கி நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது என்ன ஆகும் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படும் இல்லை நீங்களே கூட ஒரு லெதர் பர்ஸ் ஒன்று வாங்கிட்டு உங்கள் பீரோவில் வச்சுட்டு அதில் ஒரு பணம் போட்டு வைங்க உங்களுக்கு அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா வருமானம் இரட்டி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதாவது நீங்கள் அதே வணங்கலாம் லெதர் பர்ஸே நீங்கள் வணங்கிட்டு வரலாம் எனக்கு இது வேணும்னா அந்த காசு வந்துடுவான் நீங்கள் அந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் கடகராசி அன்பர்களுக்கு சரிங்களா முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்காத சான்சஸ் உண்டு அதனால பிளான் பண்ணிட்டு அந்த விஷயங்களை செய்ய உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும்னு சொல்லலாம் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்